ஏன் இத பெரியார் சிலை முன் நிகழ்த்தினா திருப்பரங்கண்டத்துல போய் நிகழ்த்தலாம் எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு ஆனா நான் இப்படி ஒரு காரியம் பண்றேன் அந்த காரியத்தினால இந்த கோயிலுக்கு கலங்கம் ஏற்படு ஏற்படக்கூடாதுன்னா நான் பெரியார் சிலை முன்னாடி நடத்துறேன் கடவுள் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு முன்னாடி கடவுளுக்காக ஒரு விஷயம் செய்யும் அதுதான் என்னோட எண்ணம் இதையும் இந்த பதிவையும் எல்லாரும் நன்றி பூர்ணச்சந்திரன் மதுரை வெற்றிவேல் முருகனுக்கு அரோவரா இடைவேல் முருகனுக்கு அரோவரா வணக்கம் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் மதுரையில வந்து பூர்ணச்சந்திரன் பேசுறேன் திருப்பரம் என்ற விஷயத்துல வந்து அரசு எடுக்கிற முடிவு வந்து தவறான முடிவு இந்த கார்த்திகைக்கு வந்து அந்த தீபத்தை ஏத்தம்னு சொல்லிட்டு ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு உத்தரவிடும் போது அதை நடிக்காம தமிழக அரசு வந்து இவ்வாறு நடந்து கொள்றது பெரும்பான்மை வாழக்கூடிய இந்து சமூகத்திற்கு இழைக்கப்படும் கொடுமையை நான் கரு கருதுறேன் ஆங்கிலேயர ஆட்சி காலத்தில் ஒரு தட பல நூறு பல பல நூறு ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகள் கூட தான் திருப்பன்றம் திருப்பத்துல முதல் பெருமாணம் வணங்கிக்கிட்டு அதுக்கு மலிமவிடமா அந்த மலையில வந்து தீபம் ஏற்றுறாங்க அந்த தீபம் வந்து ஒரு நூறு வருஷமா ஏற் ஏற்றுவது தடைப்பட்டு மோச்ச தீபம் ஏற்றுற இடத்துல ஏற்றிக்கிட்டு இருக்காங்க இதுவே வந்து ஒரு ஆகம ஆகமதி கூடாது அது அதுவே தவறான விஷயம் அந்த தவறான விஷயத்தை வந்து அறநிலைத்துறை அரசு கட்டுப்பாட்டுல இருக்க அறநிலைத்துறை அவங்க வந்து எடுத்து அவங்க தான் நடத்திருக்கிறவங்களுடைய இந்து அமைப்புகள் போராட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் கருதுறேன் இதே இது ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு புராதாரணமாக ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அந்த விஷயத்த வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க வகுப்பு வாரியம் அந்த மாதிரி இயக்கங்கள் வகுப்பு வாரியம் அந்த மாதிரி ஒரு நிறுவனங்கள் வந்து அதை கண்டிப்பாக செயல்படுத்தியிருப்பாங்க அது ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் தடைப்பட்டா கூட அவங்க அதுக்காக போராடிருப்பாங்க அவங்களோட அவங்களோட ஒற்றுமை தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவில் வரக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாயம் வந்து ஒரு மத நம்பிக்கையோட இருக்கும் போது அதுக்காக நம்ம ஒரு கட்டுக்கோப்பா இருந்து போராட மாட்டோம் அதனாலதான் அரசாங்கம் இப்படி செயல்படுது இதன் வாயில நான் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா அதுக்காக பெரியார் சிலை கிட்ட வந்து நான் வந்து என்னோட உடம்புல தீப ஏத்தி கடவுள் இல்லைன்னு சொன்னார் ஒருத்தர் அவர் முன்னாடி கடவுளுக்காக ஒரு விஷயம் செய்கிறேன் அந்த நீதிபதிக்கு என்னோட நன்றிகள் தயவு செய்து இந்த காணொலியை வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஷேர் பண்ணி விடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மீடியாக்களுக்கு தெரியுங்க மீடியாக்களுக்கு தெரிவிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது இந்த தேர்தலுக்கு வரும் தேர்தல் அப்பனாவது அந்த தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த ஆட்சி காலத்துலனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா கார்த்திகை அன்னைக்கு அங்கே தீப ஏற்றணும் அதுக்கான அதுக்காக என் வீட்டை நான் பொருட்படுத்தாது இவ்வாறு செய்ய இணையிலே எனக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க மனைவி என்னை பிரிந்து வாடுவார்கள் அவர்களுக்கு என்னை பிரிந்து வாடும் போகும்போது மனத்துவ ரீதியாக ஏதாவது உடல் என்ன உடல் நான் பாசமாக இருந்து அவன் மனசு ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அதுக்காக இங்க நல்ல ஒரு டாக்டர் மத மனத்துவ நிபுண காமிச்சு அவங்க தேத்துங்க என் குடும்பத்துக்கு நான் ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு மன உளைச்சல்னாலதான் இந்த முடிவு எடுக்கிறேன் என்னோட சுய முடிவு அதனாலும் எல்லாத்தரும் மனித்துக் கொள்ளுங்கள் ஆனா என் உடம்பில் தீப ஏற்றி பெரியார் சிலைமன் இந்த வீட்டுக்குள் அந்த போலீஸ் வீட்டுக்குள் என் வீட்டு உயிரிழத் தியாகமாக நினைவு இது வாயிலாக தமிழக மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆன்மீக பூமியா மதுரை பூமியில் இரண்டு படை வீடு உள்ளது திருப்பரம் என்றும் பழமைய்சோடு வந்து பெருமைக்குரியது ஆறு படை வீட்டில் ரெண்டு படை வீடு மதுரையில் தான் இருக்கு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு அலர் கோயில் இருக்கு இது மாதிரி ஆன்மீக நிறைந்த மதுரை பூமியிலே ஒரு ஆன்மீக நிறுவனம் நடத்த முடியல என்றது மாநகராட்சியாக என் உடன் வீவ் போலீஸ் வீட்டிலேயே உயிரை மாய்த்து கொள்ள அதுக்காக என்னை என்னை என் குடும்பத்தார் மிகவும் மன்னித்துக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் பூர்ணச்சந்திரன் நான் மதுரை நெரிமேட்லேருந்து பேசுகிறேன் மதுரைக்காரன் எல்லாத்தையுமே திருப்பணவன்றம் தீபை ஏற்றுறதுல உடன்பாடு இல்லைன்னு நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதில் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை ஏன்னா திருப்ப வந்து முருகனோட முதல் படை வீடு அதில் தீபம் ஏத்துறதுனால தான் பெருமையை தவிர அதனால யாருக்கும் ஒரு பாதமும் இல்லை அங்க மசூதி இருக்கு தர்கா இருக்கு மசூதினு கூட சொல்லக்கூடாது மசூதினா அவங்க பிரேயர் பண்ற இடம் தர்கான்னு ஒரு இடம் இருக்கு அது ஒருத்தர் வந்து இறந்துருக்காரு அது ஒரு அமைதியான இடம் அதுல இருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஒரு தீபத்தூண் அந்த காலத்துல இருந்து இருக்கு அதுல தீபம் ஏத்தன்னு நம்ம கோர்ட்டு சொல்லியுமே உயர் நீதிமன்ற கோத்து சொல்லியுமே அதை ஏற்ற விடாம தடுக்கிறாங்க ஏன்னு தெரியல மதுரைக்கு பெரும்பு வந்துரு வந்துடக்கூடாதுன்றதுக்காகவா திருவண்ணாமலையில் தீபகத்தம் போது பல பக்தவோடிகள் எப்படி அண்ணாம அண்ணாமலை சங்கரோட அருளை பெறுறாங்க அது மாதிரி மதுரை திருப்பன்றத்தில் தீபக தம்பும்போது பணங்கானத்துல இருந்து கூட நம்ம இதை பார்க்கலாம் அவனியாபுரத்தில் வந்து கூட நம்ம திருப்பரம்ன்ற மலையை பார்க்கலாம் எவ்வளவோ தூரத்தில் வந்து கூட நம்ம அந்த மலை நம்மளுக்கு தெரியும் அப்போ அதிலிருந்து வர ஒளி எத்தனை கோடி பக்தர்களுக்கு ஒருவனோட அருள் கிடைக்கும் சும்மானாவது ஒரு மாற்றுத்தினால் கூட வெளியில் வந்து இறைவனை வந்து ஒளி வடிவாக பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அதையே இந்த அரசாங்கம் தடுக்குது இதனால அந்த தற்கால இருக்க மக்களுக்கு ஒரு பாதிப்பு வரப்படுறது இல்லை இஸ்லாமியர்களும் என்னோடய சவரம் இல்லை கூட படித்தவர்கள் எல்லாருமே இஸ்லாமிய சவரன் நிறையா பேர் இருப்பாங்க அப்படி இருந்துமே அரசு இப்படி தடுத்து மதுரையில் இருவேறு மதங்களுக்கு இடையே காவரத்தை தூண்டுறதுக்காக ஓட்டு அரசு பண்ணுறதுக்காக அப்படி அரசாங்கம் தடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன் அரசாங்க அரசாங்கம் என்ன திமுக அரசாங்கம் அப்படின்னு நினைப்பேன் ஆனால் திமுக அரசாங்க அரசாங்கத்தை எனக்கு எப்படி சொல்கிறது எங்கள் வீட்டில் எல்லோருமே டிஎன்கே தான் எங்கள் அப்பாவோட கல்யாணம் கூட கலைஞர் வந்து வாழ்த்து கைப்பட வாழ்த்து செய்தியாக அனுப்பிட்டுருந்தாங்க இப்படி இருக்கலாம் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது ஒரு இந்துவாக பிறந்துட்டு திருப்பூரம்ன்ற மலையில் வந்து தீபம் எத்துறது அரசாங்கத்துக்கு என்ன ஒரு கால் பண்ண எனக்கு தெரியல அனைத்து இந்துக்களும் யோசிக்கணும் மதுரையில் வந்து ரெண்டு படை வீடு இருக்குது பழங்குறிச்சோல் இருக்குது திருப்புறம் ஒன்றம் இருக்குது அதுவே மதுரைக்கு ஒரு பெருமை இப்படி தீபத்தூர் வந்து தீபம் ஏத்துறது இன்னும் கொஞ்சம் மதுரைக்கு பெருமையாக தான் ஆகும் அதனால் எவ்வளோ பேர் போராடுறாங்க போராடி நம்ம முருகனோட முதல் படை வீடு திருப்புற ஒன்றத்திற்கு பெருமை சேர்க்கணுன்னு ஒரு நீதிபதியே நினச்சி அவரோட தீர்ப்பை ஒரு சீர வேற கோட்டில் காவிர ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரிசர்வ் ஃபோர்ஸை வந்து அனுப்பி ஏற்றணும் சொல்வாங்க ஆனால் மாநில அரசு வந்து இப்படி தடுக்குது இதனால் எனக்கு பெரிய ஆகுது அதனால் என்னோடய உடம்ப பெரிய ஏன்னா கடவுள் மாதிரி ஒருத்தர் அவர்கிட்ட கடவுள் இருக்குது திருப்பூரத்தில் வந்து தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா அது ஏற்றணும் அப்படின்றதுக்காக என் உடலில் நான் தீய வச்சுக்கிட்டேன் தீபம் ஏரிய அதுவும் அந்த போலீஸ் வீட்டுக்குள்ளே எரிய எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு இனியா சிவனேஷ் ரொம்ப இன்னும் மதி என்னை ரொம்ப மன்னிச்சிருந்தாலும் அந்த உளைச்சலை தாங்க முடியல அதனால தான் என் உயிரை பொறுப்படுத்தா இப்படி செய்கிறேன் கண்டிப்பாக நான் பிழைப்பது மிகவும் கடினம் அதனால் அப்பா அம்மா எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க பார்த்துக்கோங்க